முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை கொள்கிறேன் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களையும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் தலைவர் அவர்களையும் அனைத்து அரசு அலுவலர்களையும் பயனாளிகளையும் வருக வருக என வரவேற்கின்றேன் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் துறையின் கீழ் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விடும் மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் அனைவருக்கும் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ரூபாய் நூற்றி எழுவத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் ஆறு திட்டங்கள் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் மூலம் ரூபாய் நூற்றி எட்டு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மத்திய வருவாய் பிரிவினருக்கான குடியிருப்புகள் தமிழ்நாடு அரசு அலுவலர் வாடகை குடியிருப்புகள் ஆகிய திட்டங்களை தொடங்கி வைக்குமாறு மாண்பு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று ரூபாய் நூற்றி எட்டு கோடியே அறுபத்து இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தால் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் சென்னை ஜாஃபர்கான் பேட்டையில் நூற்றி இருபது மத்திய வருவாய் பிரிவு அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் பயன்பெறும் வகையில் மதுரை மாவட்டம் தல்லாகுளத்தில் இருநூற்று இருபத்து நான்கு சி பிரிவு அரசு அலுவலர் வாடகை குடியிருப்பு திட்டங்கள் திறந்து வைக்கப்படுகின்றன இவ்வாறு தொடர்ந்து பல நல்ல திட்டங்களை செய்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித் துறையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் வீடு என்பது ஒவ்வொருவருடைய கனவு அந்த கனவை நிறைவேற்றுவதற்கு இவ்வரசு காரணமாக இருப்பதோடு எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலையை அடைந்திட மக்கள் அனைவருக்கும் அனைத்து வகையான அடிப்படை வசதிகளையும் கிடைக்கச் செய்வதை இவ்வரசு உறுதி செய்து வருகிறது அவ்வகையில் இன்று மதுரை மாவட்டம் மஞ்சள் மேடு திட்டப்பகுதியில் முன்னூற்று இருபத்தி எட்டு குடியிருப்புகள் தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம் திட்டப்பகுதியில் இருநூற்று நாற்பது குடியிருப்புகள் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி மற்றும் பொன்னமராவதி திட்டப்பகுதியில் முன்னூற்று எண்பத்து நான்கு குடியிருப்புகள் தஞ்சாவூர் மாவட்டம் மகாராஜா சமுத்திரம் திட்டப்பகுதியில் தொன்னூற்று ஆறு குடியிருப்புகள் மற்றும் சென்னை பெரியார் நகரில் நானூற்று எண்பது குடியிருப்புகள் ஆறு திட்டப்பகுதிகளில் ரூபாய் நூற்றி எழுபத்தி இரண்டு புள்ளி ஏழு இரண்டு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஐநூற்று இருபது குடியிருப்புகளை அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கப்படுகிறது தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் ரூபாய் நூற்றி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்கள் மற்றும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தால் ரூபாய் நூற்றி எட்டு கோடிய அறுபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய முதன்மைச் செயலர் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அவர்களுக்கும் மற்றும் மதிப்பிற்குரிய தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய தலைவர் அவர்களுக்கும் எனது மனமாத நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்